Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ஸ்டண்ட்டான இட்லி சாம்பார் தான் செய்ய போகிறோம். பருப்பு இல்லாத சாம்பார். வானல் ஹீட் ஆனதும் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இதில் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எந்த வெஜிடபிள்ஸும் இல்லை. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு சாம்பார் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பவுடர். இது கொதித்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் யூஸ் பண்ணிக்கணும். சாம்பார் பவுடர் இருந்தால் மட்டுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு சோம்புத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்குனா சூப்பரான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி ஆகிடும்.